மத்தேயு அதிகாரம் 15. இந்த 15வது அதிகாரத்தில் மொத்தம் 3 சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு சம்பவம் என்னதுன்னா, வேத பாரகரும் பரிசேயரும் ஏசப்பாவுடைய சீசர்களை பற்றி ஏசப்பா கிட்ட குறை சொல்கிறாங்க. இது ஒரு சம்பவம். எப்படி குறை சொல்கிறாங்கன்னா, ஏசப்பாட்ட போய் சொல்கிறாங்க, ஏசப்பா உங்கள் சீசர்கள் பாரம்பரியத்தை மீறுறாங்க. எப்படி மீறுறாங்கன்னா, அவங்க கை கழுவாமல் சாப்பிட்றாங்க. கை கழுவாமல் போஜனம் பண்ணுறதுனால அவங்க நம்மளுடைய யூதர்களுடைய பாரம்பரியத்தை மீறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிசேயரும் வேத பாரகரும் ஏசப்பாட்ட போய் ஏசப்பாவுடைய சீசர்களை பற்றி குற்றம் சாட்டுறாங்க. அப்போ ஏசப்பா அவங்கள பற்றி அந்த வேத பாரகர் பரிசேயரை எப்படி கூப்பிடுறாங்கன்னா, மாயக்காரரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாயக்காரரே, நீங்கள் வந்து பாரம்பரியத்தை கை கொள்றோன்னு சொல்லிட்டு தேவனுடைய கற்பனையை அவமாக்குறீங்க. தேவனுடைய கற்பனைனா நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கக்கூடிய தேவனுடைய கற்பனையை நீங்கள் அவமாக்குறீங்க. மனுஷனுடைய வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படுகிறது தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாயிலிருந்து புறப்படுகிற பொல்லாத வார்த்தைகள், பொல்லாத சிந்தனைகள், நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற தீய மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுறது, இது எல்லாமே எனது மற்றவங்களை கஷ்டப்படுத்தும். அதுதான் மற்றவங்களை தீட்டுப்படுத்தும். அதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். சரியா? வாய்க்கு உள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தேவனுடைய கற்பனையை கை கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வேதபாரகர் பரிசேயர்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும் சொல்கிறாங்க. சரியா? இது ஒரு சம்பவம். ரெண்டாவது, கானானிய பெண்ணின் மகளை ஏசப்பா குணமாக்குறாங்க. இது ரெண்டாவது சம்பவம். கானானிய பெண்ணோட அந்த ஒரு கானானி ஏசப்பா வந்து தீரு சீதோன் அந்த பட்டணங்கள் இருக்கக்கூடிய திசைகளில் போகிறாங்க. அந்த திசைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தது ஒரு கானானிய ஸ்திரீ. அப்போ ஏசப்பா அந்த தீரு சீதோன் இருக்கக்கூடிய அந்த பட்டணத்துக்கு வாராங்கன்னு கேள்விப்பட்டதும் இந்த கானானிய ஸ்திரீ ஏசப்பாட்ட போய் சொல்லுவா, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா பார்த்து சொல்கிறா. இந்த கானானி பெண்ணோட மகள் வந்து பிசாசால ரொம்ப வேதனைப்படுறா. அதனால ஏசப்பா பார்த்து கூப்பிடுறா, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. ஆனால் ஏசப்பா அவளை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு தான் நான் அனுப்பப்பட்டேன், மற்றபடி அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காணாமற் போன ஆடுகள்னு சொல்லி ஏசப்பா யாரை குறிப்பிடுறாங்க? இஸ்ரவேல் வீட்டாரை குறிப்பிடுறாங்க. ஆனாலும் இந்த கானானிய ஸ்திரீ ஏசப்பாவை தொடர்ந்து கூப்பிடுறா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த கானானிய பெண் ஏசப்பா பற்றி என்ன சொல்கிறா அப்படின்னா, தங்கள் எஜமானுடைய மேஜையிலிருந்து கீழே விழக்கூடிய அந்த துணிக்கைகளை, தங்கள் எஜமான்கள் சாப்பிடக்கூடிய அந்த ஆகாரம் மேஜையிலிருந்து கீழே விழுந்ததுன்னா அதை நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்போ ஏசப்பா வந்து அவ தொடர்ந்து ஏசப்பா என்ன சொன்னாலும் அது ஏசப்பா நீங்கள் என்னை சுகம் ஆக்குனாதான் நான் விடுவேன் உங்களை, அந்த மாதிரி ஏசப்பா தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கா. அதனால் ஏசப்பா அவளை பார்த்து சொல்கிறாங்க, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த நேரமே அந்த ஸ்திரீயினுடைய மகள் வந்து ஆரோக்கியம் மாறாங்க. சரியா? இது வந்து ரெண்டாவது சம்பவம். அடுத்தது மூணாவது சம்பவம் என்னன்னா, ஏசப்பா வந்து கலிலேய கடல் அருகே இருக்கக்கூடிய ஒரு மலையில ஏறி அங்கே இருக்கிறாங்க. அங்கே நிறைய ஜனங்கள் ஏசப்பா கிட்ட ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்கறதுக்காக கூடி வராங்க. அப்போ ஏசப்பா அந்த ஜனங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, அந்த ஜனங்கள்கிட்ட போதகம் பண்ணுறாங்க. அப்படி போதகம் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஜனங்கள்லாம் இன்ட்ரெஸ்டாக அந்த போதகத்தை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி 3 நாள் ஒன்றும் சாப்பிடாம ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. 3 நாள் ஆனதுக்கப்புறம் ஏசப்பா சொல்கிறாங்க சீசர்களை பார்த்து, நம்ம இப்போ இந்த ஜனங்களை போக விட்டோம்னா அவங்க வழியிலேயே சோர்ந்து போவாங்க, ஏன்னா 3 நாளாக சாப்பிடாம இருக்காங்க, அதனால அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஆகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சீசர்கள் சொல்லுவாங்க, எங்ககிட்ட 7 அப்பமும் சில சிறு மீன்களும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, எல்லாரையும் தரையில் பந்தி இருக்க வைங்கன்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே எல்லாரும் தரையில் பந்தி இருக்காங்க. ஏசப்பா அந்த அப்பத்தை 7 அப்பத்தையும் சில சிறு மீன்களையும் வாங்கி அதை ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு சீசர்கள்ட்ட கொடுக்காங்க. சீசர்கள் பந்தி இருந்தவங்களுக்கெல்லாம் பரிமாறுறாங்க. எல்லாரும் மொத்தம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு மொத்தம் சிறு குழந்தைகள் பெண்கள் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் மட்டும் 4000 பேர் சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு மொத்தம் 7 கூடை நிறைய மீதியாக எடுத்தாங்க. இப்படி ஏசப்பா அந்த அற்புதத்தை செய்கிறாங்க அந்த இடத்துல. சேர்ந்துட்டு ஏசப்பா அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு ஒரு படகுல ஏறி மக்தலா அப்படிங்கிற ஒரு ஊரோட எல்லைக்கு போகிறாங்க. இப்படி இந்த அதிகாரத்தில் 15ஆம் அதிகாரத்தில் மொத்தம் 3 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து ஏசப்பா கிட்ட பரிசேயர் வேதபாரகர் வந்து சீசர்களை பார்த்து குற்றம் சாட்டுறாங்க. ரெண்டாவது கானானிய பெண்ணின் மகளை ஏசப்பா குணம் ஆக்குறாங்க. மூணாவது 7 அப்பம் சில சிறு மீன்களை ஏசப்பா ஆசீர்வதித்து 4000 பேருக்கும் அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. 7 கூடை நிறைய மீதியாக எடுத்தாங்க. இந்த 3 சம்பவம் அதிகாரம் 15 இருக்குது.